பெரும் மதிப்பிற்குரிய சகாயம் IAS வாழ்க்கை வரலாறு. இவர் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசல் அருகில் உள்ள பெருஞ்சுனை சிற்றூரை சேர்ந்த விவசாய குடும்பத்தை சார்ந்த உபகாரம் பிள்ளை சவேரி அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இவருடைய பிறந்த நாள். உபகாரம் பிள்ளை சவேரி அம்மாள் தம்பதியினரின் ஐந்து மகன்களில் இவர் கடைசியாக பிறந்தவர். பெருஞ்சுனையில் பள்ளி படிப்பு, புதுக்கோட்டையில் பட்டப்படிப்பு, சென்னையில் புகழ்பெற்ற லயோலா கல்லூரியில் முதுநிலை பட்டப்படிப்பு, சென்னை அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியில் சட்டப்படிப்பு என்று கல்வி பெற்றார். இதன் பின்பு யூபிஎஸ்சி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றார். இவருடைய மனைவியின் பெயர் விமலா. இவருக்கு திலீபன், யாழினி என்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவர் மதுரை மாவட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளாலும் நேர்மையான அணுகுமுறைகளாலும் மாநிலம் முழுவதும் பரவலாக பெருமையாக பேசப்பட்டவர். தனது சொத்து கணக்குகளை வெளியிட்ட முதல் தமிழக IAS அதிகாரியாவார். அவை முறையே மதுரையில் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழக வீட்டு கடன் வழங்கும் நிதி நிறுவனத்தின் கடனுதவி திட்டத்தின் மூலம் கட்டப்பட்ட ஒரு வீடு, வங்கியில் ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் சேமிப்பு பணம் என்று தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தையும் சொத்துக்களையும் முறையே வெளி உலகத்திற்கு தெரியுமாறு சமர்ப்பித்தவர். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்னும் வாசகத்தை தனது இருக்கையின் பின்புறம் இவர் பதிவிட்டிருந்தார். இவரது இருபத்தி ஒன்பது ஆண்டுகால பணிக்காலத்தில் இருபத்தி ஆறு முறை பணிமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். சகாயம் IAS அவர்கள் தனது பணிக்காலத்தில் வகித்த பதவிகள்: தருமபுரியில் பயிற்சி ஆட்சியராக இருந்தார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கோட்ட வளர்ச்சி அதிகாரியாக பணியாற்றினார். திருச்சி மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளராக இருந்தார். கள்ளக்குறிச்சி சர்க்கரை ஆலை சிறப்பு அதிகாரியாக இருந்தார். காஞ்சிபுரம் கோட்ட வளர்ச்சி அதிகாரியாகவும் பணியாற்றினார். திருச்சி உணவுப் பொருள் வழங்கல் துறையின் முதுநிலை மண்டல மேலாளராக இருந்தார். கோவை ஆயப்பிரிவு துணை ஆணையாளராக பணியாற்றினார். சென்னை மாவட்ட வருவாய் அதிகாரியாகவும் இருந்தார். தொழில் வணிகத்துறை இணை இயக்குனர், மாநில தேர்தல் ஆணைய செயலாளர், நுகர்பொருள் வழங்கல் துறை இணை ஆணையர், நாமக்கல் மாவட்ட ஆட்சியர், புது திருப்பூர் மேம்பாட்டுக் கழக நிர்வாக இயக்குனர், மதுரை மாவட்ட ஆட்சியர், கோஆப்டெக்ஸ் நிர்வாக இயக்குனர், இந்திய மருந்து மற்றும் ஹோமியோபதி இயக்குநராகவும் சயின்ஸ் சிட்டி எனப்படும் அறிவியல் நகரத்தின் துணைத் தலைவராகவும் இவர் பணியாற்றியிருக்கிறார். இவர் செய்த செயல்களில் குறிப்பிடத்தக்க செயல்கள்: கூடலூர் கோட்ட வளர்ச்சி அதிகாரியாக இருந்தபோது இவரது அறையில் "If you have power, use it for the poor" என்று, உனக்கு அதிகாரம் இருந்தால் அதை ஏழைகளின் மேம்பாட்டிற்கு பயன்படுத்து என்கிற வாசகங்களை எழுதி வைத்திருந்தார். காஞ்சிபுரத்தில் டிஆர்ஓவாக வேலை செய்தபோது பெப்சி குளிர்பானத்தில் அழுக்கு படலம் இருந்ததாக எழுந்த புகாரினை தொடர்ந்து ஆதாரங்களை திரட்டி அந்த ஆலையை மூடச் செய்தார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது இவரது சொத்துக்கள் விவரத்தை அரசின் இணையதளம் மூலம் முதன்முறையாக வெளியிட்டார். முதன் முதலில் இப்படி சொத்துக்களை வெளியிட்ட ஐஏஎஸ் அதிகாரி இந்தியாவிலேயே இவர் ஒருவர் மட்டும்தான். நாமக்கல்லில் ஆட்சியராக இருந்தபோதும் பிறகு மதுரையிலும் தொடுவானம் என்ற இணைய வலைப்பு வாயிலாக பொதுமக்கள் தங்களுக்கான புகாரை நேரடியாக மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பும் வழிவகை செய்தார். கிராமங்களில் தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளித்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி வந்தார். கோஆப்டெக்ஸில் பொது விநியோகத்திற்கு உட்பட்ட வழங்கப்பட்ட இலவச வேட்டி சேலைகளின் முத்திரைகளை அழித்து அவற்றை மீண்டும் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திற்கு விற்க முயன்ற ஜவுளி உற்பத்தி ஆலையின் ஊழலை கண்டுபிடித்து கடுமையான நடவடிக்கை எடுத்தார். மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது மதுரை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் நியாயமான முறையில் நடைபெற இவர் வழி செய்தார். இவரது அறையில் லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்கிற வாசகத்தை பொறித்து வைத்திருந்தார். கிரானைட் மற்றும் கனிம மணற்கொள்ளை பற்றி தமிழக அரசுக்கு விரிவான அறிக்கை அனுப்பி நடவடிக்கை எடுக்க செய்தார். ஏத்திலியர் முகாமில் வசித்து வந்த இலங்கை தமிழர்களுக்காக தையல் பயிற்சி அளித்து தையல் வேலைவாய்ப்பு மற்றும் கணினி வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதே போல ஊனமுற்றவர்களுக்கு ஊன்றுகோல் திட்டம், உழவர்களுக்காக உழவன் உணவகம் திட்டம் ஆகியவற்றையும் சிறப்புற செயல்படுத்தியிருக்கிறார். மாவட்டத்திற்குட்பட்ட திருமங்கலம் மற்றும் மேலூர் பேருந்து நிலையங்களில் அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தால் அதன் உரிமத்தை ரத்து செய்து வெகு ஜனங்களுக்கு இவர் நன்மை செய்திருக்கிறார். சகாயம் IAS அவர்கள் வாங்கிய பரிசுகள் மற்றும் விருதுகள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கான சிறந்த மாவட்ட ஆட்சியருக்கான மூன்றாவது பரிசினை இவர் பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்தியாவின் சிறந்த ஆட்சி பணியாளர் விருதை பெற்றார். இந்த விருது டெல்லியில் உள்ள ஜி ஃபைல்ஸ் என்ற நிறுவனத்தால் வழங்கப்பட்டது. இவர் பெற்ற எதிர்ப்புகள். சகாயம் IAS நாமக்கல்லில் ஆட்சியராக இருந்தபோது அப்போதைய தமிழக சட்டமன்ற துணை சபாநாயகர் திமுகவின் வி பி துரைசாமி ஒரு இதழுக்கு சகாயத்தை பற்றி எதிர்மறையாக பேட்டியளித்தார். இதனை எதிர்த்து சகாயம் துரைசாமி மீது மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மே இருபத்தி நாலு அன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் பொறுப்பிலிருந்து விடுவித்து கோஆப்டெக்ஸ் நிர்வாக இயக்குநராக பணிமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சிலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் இவருக்கு ஆதரவாக நடத்தினர். சகாயம் கோஆப்டெக்ஸ் மேலாண் இயக்குநராக இருந்தபோது கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் கோகுல இந்திராவுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக மாற்றப்பட்டார். கோஆப்டெக்ஸ் தலைமை அலுவலகத்தில் தனக்கு அறை ஒதுக்கி தரும்படி அமைச்சர் கேட்டார். ஆனால் சகாயம் அறை ஒதுக்கினால் அங்கு கட்சிக்காரர்கள் கூடுவர், ஊழியர்கள் பணி பாதிக்கப்படும், எனவே அமைச்சர் வரும்போது என் அறையில் அமரலாம் என்று பதில் அனுப்பினார். இதனால் மறுபடியும் இவர் பணிமாற்றம் செய்யப்பட்டார். கிரானைட் மற்றும் கனிம மணற்கொள்ளை பற்றி விசாரிக்க இவர் தலைமையில் விசாரணை குழு அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் பதினொன்று அன்று உத்தரவிட்டது. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்தது. அதை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வெளியாகி நான்கு நாட்களுக்குள் குழு அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. திருச்சி சிறையில் நடத்திய உரையாடலில் இவரை கூலிப்படை வைத்து கொலை செய்ய போவதாக கிடைத்த தகவலால் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாடு தலைமைச் செயலாளரை சந்தித்து இது பற்றி முறையிட்டிருக்கிறார் என்ற தகவல்களும் வெளியாகின. தான் விருப்ப ஓய்வில் செல்வதாக அரசுக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி கடிதம் அளித்த ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் சமூகத்துக்கு தனது பங்களிப்பை நேர்மையாக செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்று அதில் குறிப்பிட்டு தனக்கு விஆர்எஸ் கேட்டிருந்தார். விருப்ப ஓய்வு பெற்ற பின் சகாயம் IAS அவர்கள் மக்கள் சேவையை தொடர அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்த பின்பு அவர் பேசியது, தற்போது தமிழகம் ஊழலால் மாட்டிக்கொண்டிருக்கிறது, எனவே அதை மீட்டெடுக்க புதிய மாற்றத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். எனது இருபத்தி ஒன்பது ஆண்டு அரசு பணிகாலத்தில் நான் மிகுந்த நேர்மையாக பணியாற்றியுள்ளேன். ஆனால் எனது நேர்மையான பணிக்கு கிடைத்த பரிசுகள் அவமானங்களும் பணி மாறுதல்களும் தான். மதுரை கலெக்டராக பணியாற்றிய போது கிரானைட் முறைகேட்டை நான் வெளிக்கொண்டு வந்ததால் பணி மாறுதல் செய்யப்பட்டு அதிகாரமற்ற பணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறேன். அங்கு ஏழு ஆண்டுகள் நான் செயலற்று இருந்தேன். இதையெல்லாம் இதற்கு மேல் தாங்க முடியாது என்று எண்ணிதான் நான் விருப்ப ஓய்வு பெற்றதாக இவர் சொல்லியிருக்கிறார். இவர் பதவிக்கு ஆசைப்பட்டிருந்தால் உயர் பதவிகளில் இருந்திருக்கலாம். அரசியல் தாகத்தோடு இவர் பயணிக்கவில்லை. அந்த எண்ணத்தோடு நான் பணி ஓய்வு பெறவில்லை. ஆனால் ரஜினிகாந்த் போன்ற நடிகர்களுடன் அரசியல் பயணத்தை மேற்கொள்வதாக அவதூறுகள் என் மீது பரப்பப்பட்டிருக்கிறது. உண்மையில் நான் ரஜினிகாந்துடன் போனில் கூட பேசியது இல்லை என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அரசியலில் ஊழலற்ற நிர்வாகத்தை கொண்டு வருவது மிக மிக கடினம். அரசியலில் ஈடுபட்டால் எனது நேர்மைக்கு பங்கம் வந்துவிடுமோ என்று ஆரம்பத்தில் நான் பயந்திருந்தேன். ஆனால் இளைஞர்களும் பொதுமக்களும் எங்கு சென்றாலும் என்னை சந்தித்து அரசியலுக்கு வர வேண்டும் என்று என்னை வற்புறுத்தி வந்தனர். எனவே இதனை ஆழமாக பரிசீலித்து வந்த நான் இளைஞர்களின் வருங்காலம் வெறுங்காலம் ஆகிவிடக்கூடாது என்ற காரணத்திற்காகவும் மாநிலத்தின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், எனவே அதிகாரம் இருந்தால்தான் அதை செய்ய முடியும் என்ற மக்களின் கோரிக்கையை ஏற்றிருக்கிறேன். அரசியல் களம் காண்போம் என்று இவர் அரசியலுக்கு வந்த காரணத்தை பொதுமக்களிடம் தெரிவித்தார். காமராஜர், கக்கன், அண்ணா ஆகிய தலைவர்கள் போல நேர்மையாகவும் எளிமையாகவும் இருந்தால், சாதி மத வேறுபாடுகளை உடைத்தெறிக்கும் லட்சியவாதியாக இருந்தால், வாழ்நாள் முழுவதும் அனைத்து தர மக்களுக்கும் சேவையாற்றிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் நீங்கள் இருந்தால் நாம் அரசியலில் களம் காண்போம். சுயநலத்துடன் பணியாற்றக்கூடாது. மற்ற கட்சிகள் போல வெடி கலாச்சாரம், துதிப்பாடல் கூடாது. லட்சியமே முக்கியமாக கொள்கை உணர்வோடு புதிய சமுதாயம் அமைத்திட இளைஞர்களாகிய நீங்க புறப்பட்டா அதற்கு நான் வலதுகரமாக இருந்து துணை நிற்பேன்.
இப்போதுள்ள அரசியல் களம் நயவஞ்சகம், நரித்தனம் உள்ளது. எனவே மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு அரசியல் களத்திற்காக இளைஞர்களை இவர் ரெண்டு கைகளையும் விரித்து வரவேற்றிருக்கிறார். இதுவே சகாயம் IAS அவர்கள் தாம் மேற்கொண்ட எல்லா பணிகளிலும் ஒரு நேர்மையுடன் இருந்து சாதித்தவர். அரசியலை எந்த பிரதிபலனற்ற ஒரு சமூக சேவையாக நினைத்து நுழைந்தார். ஆனால் அவரது எண்ணம் ஈடேறாமல் தோல்வியையே சந்தித்தார். இதுவே சகாயம் IAS அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.